ஒடியெறிந்து வார் ஒழுக்கி யோசனை பரப்பெல்லாம், ஒடியெறிந்து வார் ஒழுக்கி யோசனை பரப்பெல்லாம் நெடிய திண் வலை தொடக்கு நீளிடை பிணித்து நேர் கடிகொல பரந்த காடு காவல் செய்து அமைத்ததன் பின் செடிதலை சிலைக்கை வேடர் திண்ணனார் முன் நண்ணினார். சொல்கிறாரு, இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மரத்தினுடைய கிளை, அது பேர் நம்ம வார் ஒழுக்குதல்னு சொல்வதுண்டு. ஒடி எறிந்துன்னு இங்கே காட்டுறார். எனவே ஒடி எறிந்து அப்படின்னா அந்த வலைப்பகுதியை அந்த ஒரு மரத்தில் கட்டி அடுத்த மரத்துக்கும் போகிறதுக்கு இடையில, ஏன்னா அந்த விலங்கு மொத்தமாக வந்து மோதுச்சுன்னா இந்த வலையை அப்படி நெகிழ்ந்து கொடுக்க எங்காவது தப்பிச்சு போயிடும். அப்போ என்ன, இன்னொரு கோல் ஊன்றி அந்த வலையை இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு படுத்தணும் அப்படின்னு நினைத்த இடத்திலெல்லாம் அந்த மரத்திலிருந்து கிளை பகுதிகளை அந்த கோல் போன்ற பகுதியை வெட்டி எடுத்து அதை நட்டாங்க. அதனால் ஒடி எறிந்து வார் ஒழுக்கி. இந்த வார் ஒழுக்குதல் நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாங்க. நெடுஞ்சாலை போன்றவற்றையெல்லாம் நம்ம சாலை ஓரங்களில் மரங்கள் இருக்கும். அப்பப்போ அந்த நெடுஞ்சாலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் நடுப்பகுதியில் மட்டும் மரக்கிளைகள் வாராமல் வெட்டி வெட்டி விடுவாங்க. நீங்கள் இன்றைக்கி மின்சாரம் போகிற அந்த வரிசையில் நம்முடைய வீட்டுக்கு முன்னாடி மரங்கள்லாம் ஏதாவது வச்சுருந்தோம்னா இந்த மரத்தினுடைய கிளைகள் போய் அந்த மின் கம்பிகளை தொடாதவாறு வெட்டி விடுவது, அது பேர் வார் ஒழுக்குதல்னு பேர். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க அந்த விலங்குகளை பிடிப்பதற்காக ஓடி பிடிக்கணும். சில இடங்களில் கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருந்துன்னா வெட்டி வெட்டி விட்டுருவாங்க. ஏன் இப்போ அந்த விலங்கை பிடிக்க வரும்போது ஓடி வரணும், அதனால் அதுக்குரிய பாதையை ஏற்படுத்தி கொடுப்பது. எனவே வலையை கட்டுவது, பிறகு ஓடி வருவதற்கான இடவசதி செய்வது எல்லாம் வாறு ஒழுக்கி. அதுக்கு பிறகு எவ்வளவு தூரம் யோசனை பரப்புனர். இந்த யோசனை என்ற சொல்லுக்கு நாம் பொருள் பார்த்தோம்னா மயக்கம் வந்துடும், அவ்வளோ தொலைவு. யோசனை பரப்பெல்லாம்னர். ஒரு குறிப்பு உங்களுக்கு வேண்டும்னா, நம்முடைய புள்ளிருக்கு வேலூர் தேவாரம், தள்ளாய சம்பாதி சடாயி என்பார் தாமிருவர் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த கல்லார்ந்த பூங்குன்றை, அந்த சம்பாதி சடாயு என்கிற ரெண்டு பறவையும் யோசனை பரப்பு போய் பூ கொண்டு வந்து புள்ளிருக்கு வேலூரானை போற்றியதுங்கிற தேவாரத்தில். யோசனை பரப்பு, அது நீங்கள் அந்த யோசனை பரப்பு பழைய கால அளவை அதை அப்படியே பிரித்து கொண்டு வந்து வச்சிங்கன்னா இன்றைக்கி இப்போ நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போடணும்னு அப்புறம் நீங்கள் கணக்கு பார்த்துக்கலாம். அவ்வளவு பெரும் தொலைவை இவர்கள் வலை கொண்டு வளைத்து விட்டார்கள்.
அந்த பகுதியில் விலங்குகள் தப்பிச் செல்லாத வண்ணம் அந்த காடு ஒரு குறிப்பிட்ட பகுதியை வளைத்து விட்டார்கள். அதெல்லாம் சரி பார்த்த பிறகு அந்த கூட்டம் நேராக வந்து தலைவரிடத்து வந்து வணங்கி, தலைவரே, நாங்கள் வனப்பகுதியை வளைத்து விட்டோம், தாங்கள் ஆணையிட்டால் வேட்டை தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் சொன்னார், பரந்த காடு காவல் செய்து அமைத்த பின், வலிமையாக காவலை செய்து முடித்த பிறகு செடிதலை சிலக்கை வேடர், தலையில் நம்மளை மாதிரி எண்ணெயெல்லாம் பூசிக்கொள்ளாது, அப்படியே முடியோ ஒன்றோடு ஒன்று ஒட்டி ஒட்டி இருக்கும், புதர் போல் இருக்கும். ஏன்னா தலை நம்ம தலையை மாதிரியா இருக்குது, புதர் மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறோமே, நம்ம செடிதலை ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக ஒட்டி கொண்டு இருப்பது. அதனால் புதரை போன்ற தலைமுடியை கொண்டிருக்கிற வேடர் கூட்டம் வந்து வணங்கி திண்ணனார் முன்பு காவல் செய்ததை சொன்னார்கள். தலைவர்கிட்ட சொல்லியாச்சு. தலைவர் என்ன பண்ணலாம், ஒரு ஆணை பிறப்பிக்கும், புறப்படலாம் அப்படின்னு சொல்லணும். சொல்லி முடித்தா அந்த கூட்டம் புறப்பட போகிறது.